Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சாமியில் ஐநூற்றி மூணு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டி. ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஓனர் ரெண்டு ஓனர், நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. நாலு டயருமே ஆவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா கிளச்சு வந்து வேலை வந்து பார்க்கணுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கிளச்சு வந்து நீங்கள் வந்து வேலை வந்து பார்க்கணுன்னு வந்து சொல்லியிருக்காங்க வண்டி எடுக்கிறவங்க வந்து. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கீரநத்தம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வந்து வண்டியை நேரில் போய் பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வந்து மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. இதே போன்றவங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.